வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை நான்கு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரை திருவோணம், பிறகு அவிட்டம். இன்றைய திதி காலை பத்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை பஞ்சமி, பிறகு சஷ்டி. இன்றைய யோகம் மரண யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவாதிரை. மேஷராசி. மேஷராசிக்கு சுகஸ்தானாதிபதியான சந்திரன் கர்மஸ்தானத்துல சந்திரனோட நட்சத்திரத்திலேயே இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. தொழில் முறையில நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றியை கொடுக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சித்தவங்களுக்கு நல்ல முன்னேற்றமான செய்திகள் கிடைக்கும். உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் எந்த ஒரு இழுபறியும் இல்லாம இன்னைக்கு சுலபமா முடியுங்க. குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு தீர்வு கிடைக்கும். நிம்மதியா இருப்பீங்க. பெண்களுக்கு உங்களோட முயற்சிகள் நீங்க முயற்சித்ததை விட அதிகமான பலன்களை கொடுக்குங்க. உங்களுக்கு பொறுப்புகள் எல்லாம் அதிகமா இருக்கும். மேலதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு ஒரு மன அழுத்தத்துல இருந்து விடுபடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நீங்க செய்யற எந்த செயலா இருந்தாலும் அதுல நல்ல முன்னேற்றம் இருக்கும். அரசாங்க சலுகைகளை பெறக்கூடிய வாய்ப்பு கூட சிலருக்கு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நிலையில இருந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மனசுல நிம்மதியும் சந்தோஷமும் நிறையவே இருக்கும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். பணசு பணம் காசு கையில புரளும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க ராஜ ராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண புழக்கத்துக்கு ஒண்ணும் குறை இருக்காதுங்க. காரிய தடைகள் எதுவும் இருக்காது. எடுத்த காரியங்கள் எல்லாம் சிறப்பா செஞ்சு முடிச்சிருவீங்க. சிலர் புதிய வேலைகள்ல சேரக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கும். வேலைக்காக யார்கிட்டயாவது மனு போட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு அதுக்குரிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உங்களோட நியாயமான ஆசைகள் எல்லாம் நிறைவேறுங்க. வாக்கு பலிதம் இருக்கும். அதுக்காக கண்டதையும் பேசாம பேசுற வார்த்தையில கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். கட்டுமான பொருட்கள் விற்பனை செய்யறவங்க, கட்டிட வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஏற்றமான நாள்னு சொல்லலாம். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் பிரவுன். அதிர்ஷ்ட எண் ஏழு ஒன்பது.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரனும் ராசி அதிபதியும் பாக்கியஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. ராசி அதிபதி பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால பாக்கியங்களுக்கு குறைவு இருக்காதுங்க. முன்னோர்கள் சொத்துக்கள் கிடைப்பதற்கான முயற்சியில இருந்தீங்கன்னா அந்த முயற்சி இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா முடியும். பங்காளிகளோட பிரச்சனை எதுவும் இருக்காது. எழுத்தாளர்கள் உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்குது. தந்தையாரோட ஆரோக்கியத்துல இருந்த குறைகள் எல்லாம் நீங்கி தந்தையாரோட ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். அவரோட இருந்த மனக்கசப்புகள் விலகக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. பெண்களுக்கு சொந்த தொழில் செய்யறவங்க நல்ல லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. கலைத்துறையில இருக்கிறவங்க முன்னேறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தேக்க நிலை மாறுங்க. ஆரம்பத்துல பயத்தை கொடுத்த விஷயம் ரொம்ப சுலபமா முடிஞ்சு நிம்மதியை கொடுக்கும். படிப்புல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. நீங்க அடுத்தவங்க கிட்ட பணம் எதிர்பார்த்து நின்னது போய் இப்ப நீங்க அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலையில இருப்பீங்க. செல்வ நிலையில உயர்வு இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க பத்மநாபன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பூஜை புனஸ்காரங்கள் தெய்வ வழிபாடுகள்ல அதிக ஈடுபாடு இருக்குங்க. உதவின்னு வந்தவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சு செஞ்சு மன நிறைவடைவீங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். வேண்டுதல்கள் பலிக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பழனி ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் உங்களை ஒண்ணுமே செய்யாதுங்க. எந்த கவலையும் உங்களுக்கு இருக்காது. வர்றது வரட்டும் பாத்துக்கலாங்கிற தைரியத்துல இருப்பீங்க. நண்பர்களோட ஆதரவும் உதவியும் சிறப்பா இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கமும் நல்லாவே இருக்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. இரண்டாவது இடத்து அதிபதி எட்டாவது இடத்துல இருக்கிறதுனால பண பிரச்சனை கொஞ்சம் இருக்கதாங்க செய்யும். யாருக்கிட்டையாவது கேட்டிருந்தீங்கன்னா கூட அது இன்னைக்கு தர்றேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தர முடியாத சூழல்கள்ல இருக்கலாம். கொஞ்சம் செலவுகளை சிக்கனமா செய்யறது நல்லது. வார்த்தைகளை விட்டுறாதீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுப்போட நடந்துக்குங்க. உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்யறது நல்லதுங்க. தேவையில்லாம அடுத்தவங்களுக்கு தொந்தரவும் கொடுக்காதீங்க. தேவையில்லாத மன உளைச்சல்களுக்கு ஆளாகக்கூடிய சூழல்கள் இருக்குது. பெண்களுக்கு விரும்பியவங்க கூட இன்னைக்கு உங்களை அலட்சியப்படுத்துற மாதிரி இருக்குங்க. தேவையில்லாத மன குழப்பங்கள் இருக்கும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லது. மாணவர்களுக்கு வம்பு தும்புக்கு போகாம அமைதியா இருந்துருங்க. தேவையான நேரத்துல தேவைகள் பூர்த்தி ஆகாம பண கஷ்டம் இருக்கதாங்க செய்யும். செலவுகளை பார்த்து செய்யறது நல்லது. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பழனி ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு புதிய நண்பர்களோட அறிமுகம் இருக்குங்க. பொது நிகழ்ச்சிகளை கலந்துக்கிருவீங்க. பிள்ளைகளாலையும் நன்மைகள் இருக்கு. அவங்களால ஏற்பட்ட சங்கடங்கள்ல இருந்து இன்னைக்கு விடுபடுவீங்க. பிள்ளைகள் உங்களை புரிஞ்சு நடந்துக்கிருவாங்க. வரவுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஆதிசேஷனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களோட அறிவுலையும் உங்களுடைய திறமையிலையும் ஒரு பக்குவமும் முதிர்ச்சியும் இருக்குங்க. வெளிப்பாடெல்லாம் சிறப்பா இருக்கும். மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுவீங்க. நண்பர்கள்கிட்டையும் உறவினர்கள்கிட்டையும் உங்களுடைய மதிப்பும் கௌரவமும் உயரும். நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். அடுத்தவங்களோட ஏளனமான பேச்சுக்களை மனசுல போட்டு சங்கடப்படுத்திக்காம தவிர்க்கிறது நல்லதுங்க. வீட்டுல உள்ளவங்க உங்களை புரிஞ்சு நடந்துக்காம இருந்தா கூட விட்டு கொடுத்து போயிருங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடமான மகர ராசியில சந்திரனோட நட்சத்திரத்திலேயே இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி இன்னைக்கு சமாதானம் ஆயிருவீங்க. வாழ்க்கை துணை வழியே உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்துல இருந்த மந்தமான நிலையெல்லாம் மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல அமைதியும் சந்தோஷமும் இருக்கும். குடும்ப கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. உங்க தோற்றத்திலையும் இன்னைக்கு நல்ல வசீகரம் இருக்கும். உங்களை சென் நல்லா அழகுபடுத்திக்கக்கூடிய ஆர்வம் உங்ககிட்ட இருக்கும். பெண்களுக்கு ஆடை அலங்கார பொருட்கள் சேருங்க. கணவரோட அன்பும் பாசமும் ஆனந்தத்தை கொடுக்கும். நீங்க விரும்பியதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு அடுத்தவங்க கவனத்தை ஈர்க்கிற வண்ணமா உங்களோட செயல்கள் இருக்குங்க. எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண விவகாரங்கள்ல பிரச்சனைகள் வருவதற்கான அமைப்பு இருக்குங்கிறதுனால அதுல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்க. உடல் நிலையிலையும் ஃபுட் பாய்சன் போன்ற தொந்தரவுகள் வரலாம். உணவு பதார்த்தங்கள்ல எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லது. வெளியிடங்கள்ல சாப்பிடுறத தவிருங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு பக்குவப்பட்ட நிலையில இருப்பீங்க. எதை செஞ்சீங்கன்னாலும் உங்களுக்கு இன்னைக்கு நன்மையில தாங்க முடியும். உங்களுடைய செயல்கள் விஷயங்கள் எல்லாமே அடுத்தவங்களால பாராட்டப்படும். பஞ்சாயத்து பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா முடியும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க நீலகண்டன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலை இடத்துல அடுத்தவங்க கிட்ட பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. பண விஷயங்களை உங்க நேரடி கண் பார்வையில வச்சுக்குங்க. தொழிலாளர்களோட பேச்சுக்கள்ல கவனத்தை செலுத்துங்க. தொழில் ரகசியங்களை அடுத்தவங்கிட்ட பகிராதீங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சகாயஸ்தானமான ஆறாவது இடத்துல கர்மஸ்தானாதிபதியான சுக்கிரனோட இணைந்து இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. சந்திரன் சுயசாரம் பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. உணவு சம்பந்தப்பட்ட தொழில்ல இருக்கிறவங்க நல்ல ஒரு வருமானத்தை பெறுவீங்க. சின்ன சின்ன தொழில், தள்ளு வண்டியில கபாப் கடை வச்சிருக்கிறவங்க, தண்ணீர் சம்பந்தப்பட்ட பொருட்கள் வியாபாரம் செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு சிறப்பான வருமானம் இருக்க இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நடக்கிறது எல்லாமே நல்லபடியா நடக்கும். பொருளாதார வளர்ச்சி அமோகமா இருக்கும். பெண்களுக்கு ஆடம்பர பொருட்கள் சேருங்க. தொழில்ல வேலையாட்களோட ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். வேலை இடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். மாணவர்களுக்கு உடல்நிலையில இருந்த தொந்தரவுகள், காய்ச்சல், தலைவலி போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் இன்னைக்கு அது சரியாயிருங்க. உண உணவுல மாத்திரம் கட்டுப்பாடு அவசியம். மக நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கான அறிகுறிகள் இருக்குங்க. அதுக்குரிய முன்னேற்பாடுகளை செய்வீங்க. தொலைதூரத்துல இருந்து வர்ற செய்திகள் எல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். சிலர் வேலைக்காக வெளியூர் போகக்கூடிய சூழல்ல இருப்பீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமா போங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்திடுங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்குங்க. அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிட்டு பிரச்சனைகளை பெருசாக்காதீங்க. உங்களுடைய வேலைகள்ல நீங்க கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க ஸ்ரீஹரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால இன்னைக்கு நிம்மதியான நிலை உங்களுக்கு இருக்குங்க. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகும். உங்க உழைப்பிற்கேற்ற வருமானம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். பேச்சிலையும் ஒரு இனிமையான நிலை இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பிள்ளைகளால பெரிய அளவுல லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ரொம்ப நாளா பிள்ளைகளுக்கு ஒரு வேலை அமையலையேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை அல்லது வேலையில பெரிய அளவுல பணம் வரக்கூடிய நிலை அந்த மாதிரி இருந்து இன்னைக்கு உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பிள்ளைகள் விஷயத்துக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். போன ஜென்மத்துல செஞ்ச புண்ணியமான பலன்களை இப்ப நீங்க அனுபவிக்கக்கூடிய சூழல்ல இருப்பீங்க. பெண்களுக்கு வருத்தப்படுறவங்களுக்கு உங்களுடைய பேச்சு இன்னைக்கு ஆறுதலை கொடுக்குங்க. என்னைக்கோ நீங்க செஞ்ச உதவி உங்களுக்கு இன்னைக்கு நன்மையில முடியும். மாணவர்களுக்கு எதுக்குமே கலங்காம துணிஞ்சு காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. எடுத்த காரியத்துல பின்வாங்க மாட்டீங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க ஸ்ரீஹரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பார்த்த பணவரவு எதிர்பார்த்ததை விட அதிகமா இருக்கும். உங்க பேச்சுல இன்னைக்கு நகைச்சுவையும் வசீகரமும் இருக்குங்க. குடும்பத்துல சந்தோஷமான நிலை இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. நீண்ட நாள் கவலைகள்லாம் தீர்ந்து நிம்மதியா இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க ஆனந்தவள்ளி தாயார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. நீங்க விரும்பியது விரும்பிய மாதிரியே கிடைக்கும். வீட்டுல ஒரு லட்சுமி கடாட்சமான நிலை இருக்கும். தங்கம் வெள்ளி போன்ற பொருட்கள் சேரும். ஆரோக்கியத்துல எந்த குறையும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்திய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொது சேவையில இருக்கிறவங்க, பொது வாழ்க்கையில ஈடுபடக்கூடியவங்க எல்லாம் புத்துணர்ச்சியோட உங்களுடைய விருப்பத்துக்கிணங்க செஞ்சு நல்ல பேர் எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நண்பர்களால நன்மைகள் இருக்கும். பெரிய மனிதர்களால பாராட்டப்படுவீங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மெரூன். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் நாலாவது இடத்துல ராசி அதிபதியோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. சாதாரண வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கூட வசதியான வீட்டுல குடி போகக்கூடிய யோகம் இருக்குதுங்க. சிறப்பான வாகன யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பண பற்றாக்குறை அகலும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சிலருக்கு அசையும் அசையா சொத்துக்களால வருமானம் கிடைக்கும். தாயாரோட ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். தாயாரோட சொத்துக்கள் மூலமா பண வரவு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில ஏதாவது ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பழைய வண்டி வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தடைகள் நீங்கும். கல்வியில ஆர்வம் அதிகமா இருக்கும். கற்ற கல்வி உங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு பயனை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது நிகழ்ச்சியில கலந்துகிட்டு சிறப்பிக்கப்படுவீங்க. கோயில் விழாக்களை முன்னின்று நடத்தக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. தலைமை பொறுப்புகள் கிடைக்கும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையா செயல்பட்டு புகழ் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுக்கு விருந்தினரோட வருகை இருக்குங்க. அல்லது பெரிய மனிதர்களால இன்னைக்கு நல்ல காரியங்கள் நடக்கும். அவங்களோட உதவியும் சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்துல இருந்த தடைகள் எல்லாம் நீங்கும். மனசு மகிழ்ச்சியா இருக்குங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாங்க. பிபி, சுகர் இதெல்லாம் சரியா பாத்துக்குங்க. சிலரோட அலட்சியமான போக்கு உங்களுக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். சிலருக்கு தேவையில்லாத அலைச்சல்களால அலுப்பும் சலிப்பும் இருக்குங்க. மன உளைச்சல்கள் இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் நான்கு ஆறு.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு மூன்றாவது இடத்துல சுய சாரம் பெற்று இருக்கிறதும் லாபஸ்தானாதிபதியான புதன் ராசியில இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறதும் சிறப்பு. குடும்பத்துல ஒற்றுமை நல்லா இருக்குங்க. யாரையும் எதுக்கும் எதிர்பார்க்காம தன்னிச்சையா துணிஞ்சு எந்த விஷயத்திலையும் ஈடுபடுவீங்க. எதுக்குமே கலங்க மாட்டீங்க. உங்களோட முயற்சிகள்ல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. தொலைதூர தொடர்புகள் எல்லாம் நல்ல மனநிறைவை கொடுக்கும். பேச்சு திறமையும் சிறப்பா இருக்கும். வேலை இடத்துல உங்களோட முன்னேற்றம் பெரிய அளவுல இருக்கும். பெண்களுக்கு பக்குவமான பேச்சால அடுத்தவங்களோட பாராட்டு கிடைக்குங்க. குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வச்சு நிம்மதியா இருப்பீங்க. தைரியம் அதிகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு எதுக்குமே இன்னைக்கு எடுத்த விஷயங்கள்ல இருந்து பின்வாங்க மாட்டீங்க. சலிக்காம முயற்சியில ஈடுபடுவீங்க. அந்த முயற்சியை உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. விசாக நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில வேண்டாத மனிதர்களால வேண்டாத பழக்க வழக்கங்கள் வரக்கூடும். கவனமா இருங்க. அடுத்தவங்களோட பழி பாவங்களை நீங்க ஏத்துக்கிற சூழ்நிலைகள் இருக்கலாம். தேவையில்லாத விஷயங்கள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. உடல்நிலையிலையும் அக்கறையோட இருங்க. ஊதா நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க சோமநாதன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகுங்க. வீட்டுல போட்டி மனப்பான்மையில இருந்தவங்க அல்லது வெளியிடங்கள் நண்பர்களோட போட்டி போட்டவங்க அவங்கெல்லாம் விலகி போயிருவாங்க. உங்களுக்கு சாதகமான பலன்கள் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க பள்ளி கொண்ட பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பேச்சுல ஒரு தடுமாற்றம் இருக்குங்க. முன்னுக்கு பின் முரணாதான் பேசுவீங்க. நீங்களும் குழம்பி அடுத்தவங்களையும் குழப்பி விட்டுருவீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் வீட்டுல இருக்கிறவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இரண்டாவது இடத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியான குரு சந்திரனை பார்க்கிறதும் சிறப்பு. பேச்சுல தந்திரமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மனநிலையில திடீர் திடீர்னு மாற்றங்கள் இருக்குங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். காரியங்கள்ல இருந்த தடையெல்லாம் நீங்கி குடும்பத்துல ஒரு அன்பும் அந்யோன்யமும் அதிகமாக கூடிய அமைப்பு இருக்கு. கணவரோட அல்லது மனைவியோட ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. கண்ணுல ஏதாவது பிரச்சனைகள் வரலாம், கவனத்தோட இருங்க. பெண்களுக்கு கொடுத்த வாக்க காப்பாத்தி வாக்கு தவறாதவருங்கிற பேர் எடுப்பீங்க. சாப்பாட்டு பொருட்கள் வியாபாரம் செய்யறவங்களுக்கு வியாபாரம் சிறப்பா நடக்குங்க. மாணவர்களுக்கு தண்ணீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனத்தோட இருங்க. சிலர் பொது சேவையில ஈடுபட்டு புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மூல நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல உள்ளவங்களோட மனசு கோணாம நடந்துகிட்டு அவங்களோட பாராட்டு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி செஞ்சுக்கிருவீங்க. கௌரவமும் அந்தஸ்தும் உயருங்க. வேலை இடத்துலயும் சக ஊழியர்களோட அன்பும் ஆதரவும் இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். பண பிரச்சனைகள் தீரும். வயலட் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துருங்க. அடுத்தவங்க கிட்ட பேசும் பொழுது கவனத்தோட பேசுங்க. வார்த்தைகளை விட்டுட்டு சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சொந்த தொழில் எதுவா இருந்தாலும் இன்னைக்கு வியாபாரம் சிறப்பா நடந்து நல்ல லாபத்தை கொடுக்குங்க. பண வரவு பல மடங்கா இருக்கும். சிலருக்கு லாட்டரி, கமிஷன் மூலமா அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு ஏழாம் அதிபதியான சந்திரன் ராசியில சந்திரனோட நட்சத்திரத்திலேயே இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொது வாழ்க்கையிலையும் ஈடுபாடு அதிகமா இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு ஏதாவது ஒரு வகையில இன்னைக்கு உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். சுய கௌரவம், தன்மானம் எல்லாமே உங்களுக்கு நிறைவா இருக்கும். யாருக்காகவும் எதுக்காகவும் உங்க கௌரவத்தை மாத்திரம் விட்டு கொடுக்க மாட்டீங்க. செல்வ நிலையில சிறப்பான உயர்வு இருக்குங்க. பெண்களுக்கு குடும்பத்துல அமைதியான சூழல் இருக்கும். நீங்க நீங்க நம்பியவர்கள் உங்களை கைவிட மாட்டாங்க. மாணவர்களுக்கு நண்பர்களுக்காக எதையுமே செய்ய தயங்க மாட்டீங்க. உங்களுடைய பொறுப்பும் பொறுமையும் நல்ல பெயரை வாங்கி கொடுக்குங்க. சிக்கல்கள்ல இருந்து வெளியில வருவீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க பெண் தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பணவரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். பணவரவு தாராளமா இருக்குங்க. யாருடைய பணமாவது உங்க கைகள்ல புரளக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இருக்கு. கரு நீல நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஹோமம், யாகம் இந்த மாதிரி விஷயங்கள்ல அதிக ஈடுபாட்டோட இருப்பீங்க. அறநிலையத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நல்ல வருமானம் இருக்குங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். செல்வம் சேரும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க சந்திக்கிற ஒரு நபரால உங்க வாழ்க்கையில பெரிய முன்னேற்றம் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. காரிய தடைகள் எல்லாம் நீங்கும். நீங்க எடுத்த முயற்சியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். அரசாங்க நன்மைகள் கிடைக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஊதா. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு ஆறாம் இடத்து அதிபதியான சந்திரன் பனிரெண்டாவது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. ஆறுக்கு அதிபதி பனிரெண்டாவது இடத்துல வரும்போது விபரீத ராஜயோகம் உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நீங்க எதிர்பார்த்த பணவரவு உங்களுக்கு கிடைச்சு ரொம்ப சந்தோஷமான மனநிலையில இருப்பீங்க. குடும்பத்துல இருந்த கஷ்டமான நிலை விலகும். செலவுகள் இருக்கும், ஆனா அதெல்லாம் வந்து உங்களுக்கு சுப செலவுகளா தான் இருக்கும். ஏதாவது மங்கள காரியங்கள் வீட்டுல நடப்பதற்கான அறிகுறிகள் ஆரம்ப நிலைகள் இருக்கும். அதற்குரிய பொருட்களை வாங்கக்கூடிய செலவுகள் தாங்க இருக்கும். பிள்ளைகள் திருமண வயசுல இருந்தாங்கன்னா மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, அந்த திருமணத்துக்குரிய செலவுகளை செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள் சிலருக்கு நடக்கலாம். பெண்களுக்கு எந்த பலனையும் எதிர்பார்க்காம விருப்பு வெறுப்பு இல்லாம நடந்துக்கிருவீங்க. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் இன்னைக்கு நிறைவேறுங்க. மனசு நிறைவா இருக்கும். மாணவர்களுக்கு அரசாங்க உதவிகள் கிடைக்குங்க. கண்டிப்பா எதையாவது இன்னைக்கு சாதிச்சு காட்டுவீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களோட ஆதரவும் உதவியும் இருக்கும். விஐபிக்களை சந்திச்சு சிலர் காரியங்களை நிறைவேற்றிக்கிறீங்க. திடீர் பிரயாணங்கள் சிலருக்கு இருக்குங்க. பிரயாணங்களும் நன்மையை கொடுக்கும். பிள்ளைகளாலையும் பெருமை அடைவீங்க. பணவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அசையா சொத்துக்களால லாபங்கள் அதிக அளவுல கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. பொது நலம் கருதி நீங்க எடுத்த முடிவுகள் சிறப்பா இருக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் சிலர் வாங்குவீங்க. மங்கள பொருட்கள் வியாபாரம் செய்யறவங்களுக்கு சிறப்பா வியாபாரம் நடந்து நல்ல லாபம் கிடைக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்க பேச்சுல கொஞ்சம் கடுமையை குறைச்சுக்கணுங்க. யாருக்கிட்டையும் இனிமையா பேசுறது நல்லது. வீணான வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து தன காரகனான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பணசு பணத்தை வச்சு நீங்க ஒரு திட்டம் போட்டீங்கன்னா அது வேறு விதமான செலவுகளை இன்னைக்கு கொடுக்கலாங்க. தான தர்மங்கள்ல ஈடுபடுறது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்க்கணும். அடுத்தவங்களுக்காக உதவிகள் செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்குங்க. மனசுல ஏற்பட்ட கவலைகள் தீரும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழில்ல எந்த தொய்வு நிலையும் இருக்காது. பெண்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. தேவையில்லாத பொருட்களை வாங்குறத தவிர்க்கிறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு பொது சேவையில அதிக ஈடுபாட்டோட இருப்பீங்க. உதிரி வருமானங்கள் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நம்பிக்கையா இருக்கிறவங்களே உங்களை ஏமாத்தக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. நீங்க யார அதிகமா நம்புனீங்களோ அவங்க பொறுப்போட நடந்துக்க மாட்டாங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு அதிர்ச்சியை கொடுக்கலாம். மனசுல இனம் புரியாத கவலைகள் இருக்கும். எந்த விஷயத்திலையும் உங்களுடைய நேரடி நேரடி பார்வை இருக்கிறது நல்லதுங்க. வருமானத்துல குறை இருக்காது. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு நேர்மறையான பலன்களை கொடுக்குங்க. மனசுல ஒரு நிம்மதியான நிலை இருக்கும். பஞ்சாயத்து பிரச்சனைகள் எல்லாம் வெற்றிகரமா முடியும். பொறாமப்பட்டவங்க விலகி போயிடுவாங்க. ஆரஞ்சு நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அடுத்தவங்களோட எந்த விஷயத்துக்கும் ஒத்து போகவே மாட்டீங்க. மாறுபட்ட கருத்துக்களால குழப்பங்கள் அதிகமா இருக்குங்க. பிள்ளைகள் விஷயத்துல விட்டு கொடுத்து போறது நல்லது. தேவையில்லாத சந்தேகங்களை தவிர்க்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.